புதுக்கோட்டை திருப்பத்தூரா ஏ சண்டாரி வெள்ளையம்மா
இல்லையம்மா,
உனக்கு அச்சடிச்ச சாயத்துண்டா.
அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா, அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா, ஏ சண்டாளி வெள்ளையம்மா,
சண்டாரி ஏய்
உனக்கு அச்சடிச்சே சாயத்துண்டா.
அடி ஏழு பேருடன் பிறந்த ஏழு பேருடன் பிறந்த ஏ சண்டாரி வெள்ளையம்மா ஏ இளங்கிரியே ஓடிவாடி
இல்லையம்மா, நீ ஏழு பேர் உடன் பிறந்தே, ஏழு பேரு உடன் பிறந்தே, ஏ சண்டாளி வெள்ளையம்மா, நீ இறங்கினியே ஓடி மாறி.
வெள்ளையம்மா. அடி உனக்கு சாலைகள் ரெண்டு மரம் மேல தானைய சாலைகள் ரெண்டு மரம். ஏ சண்டாரி வெள்ளையம்மா உனக்கு சமத்தாரோ வச்ச மரம்.
இல்லையம்மா, அது சாலையிலே ரெண்டு மரம், மேலதானியம் சாலையிலே ரெண்டு மரம்.
ஏ சண்டாரி
ஏ சண்டாளி வெள்ளையம்மா,
வெள்ளையம்மா
உனக்கு சமத்தாலே வச்ச மரம்.
அடி உனக்கு சுருட்ட புளிய மரம் சுருட்ட புளிய மரம். ஏ சண்டாரி வெள்ளையம்மா நீ சுழந்தாரோ தில்லை மரம்.
ஓடிவா. அது சுருட்ட புளிய மரம், சுருட்டே புளிய மரம்.
வா
ஏ சண்டாளி வெள்ளையம்மா,
சண்டாளி
நீ சுரந்தாடும் தில்லை மரம்.
அடி அருப்போழ சண்டாளி திருப்பத்தூரா திருப்பத்தூரா அடி திருப்பத்தூரா
திருப்பத்தூரா திருப்பத்தூரா திருப்பத்தூரா,
வெள்ளையம்மா சாயத்துண்டா.
அடி அருப்பு கோட்டை சண்டாளி திருப்பத்தூரா, திருப்பத்தூரா, அடி அச்சரிச்சே உனதானி சாயத்துடா.
திருப்பத்தூரா திருப்பத்தூரா
ஓடி வாடி.
அடி ஏழு பேரு சண்டாளி உடன் பிறந்த உடன் பிறந்த இளங்கிரியே சண்டாளி ஓடிவாடி
உடன் பிறந்தே, உடன் பிறந்தே, ஏழு ஏழு பேரு சண்டாளி உடன் பிறந்தே, உடன் பிறந்தே, ஏழு பெரிய சண்டாளி ஓடி வாடி.
உடன் பிறந்த உடன் பிறந்த அடி சாலையிலே உனக்கு ரெண்டு மரம் ரெண்டு மரம் அடி சமத்தாரே உனக்கு வச்ச மரம்
அடி சாலையிலே உனக்கே ரெண்டு மரம், ரெண்டு மரம், அடி சவதாரி சண்டாளி வச்ச மரம்.
ரெண்டு மரம் இரண்டு மரம் அரட்டல்ல சண்டாளி புளிய மரம் புளிய மரம் அத்தடிக்க உனக்கு தில்லை மரம்
புளிய மரம், புளிய மரம், உனக்கே புளிய மரம், புளிய மரம், அத்தடிக்கும் சண்டாளி தில்லை மரம்.
புளிய மரம் புளிய மரம் சாலையிலே ரெண்டு மரம் உனக்கு சமத்தாறு வச்ச மரம்.
தலையிலே ரெண்டு மரம் உனக்கு சமத்தாலே வச்ச மரம்.
பரத்தனையோ புளிக வர உனக்கு பந்தாடோ தில்லைவானோ. இப்படிப்பட்ட அந்த சாட புளிய மரத்தடியில இங்க வெள்ளியம்மா விளையாடு வேலையில அந்த சண்டாளிக்கு நீ என்னென்ன வாங்கி கொடுப்பேன்?
சரி, வேலையில என்னங்க?
ஏ வெள்ளியம்மா எத்தனை இடத்து மஞ்சள் வச்சு குடிக்கிறவ தெரியுமா?
ஏய் பிடிக்காதம்மா. எத்தனை மஞ்சங்க?
அம்மன் வெள்ளியம்மாளுக்காக எத்தனை இடத்து சீர் தெரியுமா?
எப்படி?
அந்த சண்டாளிக்கு முறையான ஒரு ஆட்டமும் இருக்குது.
நிச்சயமாக.
அதுக்கு முன்னாடி இந்த இடையில தூங்குறவங்கள எந்திரிச்சு உட்காரலாமே.
சரி, ஆமா ஆமா.
யாரும் சாமி வைக்கிறவங்களோட தூங்கணுமா? தூங்கணுமா? அப்புறமேல் படுத்திருக்கலாம். யாரும் தூங்குற எழுப்பிடுமா? எந்திரிச்சு உட்காருங்க. எந்திரிக்க எழுப்பிடுங்கண்ணே.
தயவு செய்து இடைப்படுங்கம்மா. சிறு பிள்ளை கூட தூங்கக்கூடாதுங்கிறது இந்த நேரத்துல.
தூங்க போட்டு சாமியா நல்லா இருக்குமா?
எந்திரிக்க எந்திரிக்க.
ஆயா உட்காரு, கீழே உட்கார், கீழே உட்கார். நீ கீழே உட்காருமா, கீழே உட்காரு நீ.
இந்த நாடகம் உங்களுக்கு தெரியாத விஷயம் இல்ல, மற்ற நாடகம் போல இல்ல. இந்த மகமாயி பாண்டிச்சாமி நாடகம் அருளளிக்க கொடுத்த சிறப்பு. அது உங்க ஒத்துழைப்பு நிச்சயம் வேணும். தயவு செய்து அன்பு உள்ளங்கள் நிறைய எழுப்பிடுங்க, எழுப்பிடுங்கம்மா, தயவு செய்து எழுப்பிடுங்கம்மா. எங்களுக்காக வேணாம், தெய்வத்தை பேர் சொல்லி அழைச்சிட்டு இருக்கோம், அந்த பேருக்காக மரியாதை கொடுக்கலாமே, அதை எழுப்பிடுங்க.
சரி, வர்றவர் வந்தா எந்திரிக்கிற ஆளு வரும்.
ஆ சரி சரி, யாருங்க?
அழைப்பும் இல்ல.
ஆ
அப்படிப்பட்ட வெள்ளியமாளுக்கு சீர் கொடுக்கிறத விளக்கம்.
ஆ ஆ சரி சரி.
அந்த வெள்ளியம்மா சீர் எடுக்கணும்னா சீர் கொடுத்துறோமா?
ஆ
கொடுத்துடலாமா? இந்த விழா கமிட்டியாளர்கள் சம்மதம் சொன்னா.
ஒரு முக்கியஸ்தர்கள் விழா கமிட்டியாளர்கள்.
ஆமா, இல்ல வில்லு வில்லு கொடுக்கறதுக்கு வில்லு கொடுக்கறதுக்குனே சம்மதம் கேட்கிறோம். ஊருக்காரர்கள்ட்ட எல்லாம் தெரியும். கண்ணு கிழியாத பொண்ணு, கழுத்துல மாங்கலியம் அணியாத பொண்ணு, என் வெள்ளியம்மா தொட்டு வரணும். அப்படி தொட்டு வந்தா தான் அந்த விருதை நான் கொடுக்க முடியும்.
ஆமா ஆமாங்க.
என்னையா? அப்படிப்பட்ட மஞ்ச எத்தனை விதமான மஞ்ச தச்சு குடிக்கிற பையன் சண்டாளி,
சரி, எத்தனை விதமான மனுஷன்
உனக்காக குடும்பமா வாங்கிட்டு வந்து கொடுப்பனே சண்டாளி. நீ குடிக்க மஞ்ச அடி அஞ்சம் மஞ்ச சண்டாளி அறக்கும் மஞ்ச அடி அறக்கும் மஞ்ச.
குடங்குடமாக. ஆ அரக்கு மஞ்சே.